என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம கொடுவா மீன் நல்ல குழம்புக்கு பொரிக்கிறதுக்கும் ரொம்ப பிரமாதமான மீன். வஞ்சர மீன் நொறுங்கிரும், பதமாக பார்த்து எடுக்கணும். கொடுவா மீன் பயப்பட வேண்டாம், தாராளமாக போடலாம், ருசியும் நல்லா இருக்கும். இந்த கொடுவா மீனில் வித்தியாசமான, ரொம்ப எளிமையான முறையில் வித்தியாசமான ஒரு மீன் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. கொடுவா மீன் ஒரு கிலோ எடுத்திருக்கோம். மண்டை, அதில் உள்ள மண்டையும் குழம்புல போகிறதுக்காக வச்சுருக்கோம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, எலுமிச்சம்பழம், தேங்காய், கஸ்தூரி மேத்தி, அதாவது வெந்தயக்கீரை, காஞ்சது வெந்தயக்கீரை, உப்பு, ஜீரகத்தூள், மல்லித்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள், மஞ்சள் கடுகு. இது கடுகுலேயே வெண்கடுகுன்னு சொல்லுவாங்க. இது இந்த மஞ்சள் கலரில் இருக்கும் வெண்கடுகு. இது ரொம்ப நல்லா இருக்கும் குழம்புக்கு. நீங்கள் அரைச்சி சேர்த்து போட்டால் நல்லாயிருக்கும், ஊறுகாய்க்கு சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். வெண்கடுகு கிடைச்சா போடுங்க, இல்லைன்னா நம்ம சாதா கடுகே சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், வெந்தயம், புளி, ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு கரைச்சி நம்ம ரெடியாக வச்சுருக்கோம். கொத்தமல்லி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, இந்த மீன் மசாலா, பாய் வீட்டு மீன் மசாலா, நம்ம தயாரிப்பில் வர்ற மீன் மசாலா எல்லோரும் கிடைக்கும். அந்த வாட்ஸ்அப்பில் நம்பர் இருக்குது, காண்டாக்ட் பண்ணுறவங்க ஃப்ளாஷ் ஆகும், அதில் நீங்கள் பார்த்து காண்டாக்ட் பண்ணுறவங்க பண்ணலாம். எல்லா மசாலாவும் நம்மகிட்ட கிடைக்கும், எல்லா மசாலாவும் நம்ம தயாரிக்கிறோம். மசாலா வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணலாம். இது கால் கிலோ பாக்கெட். இது எண்ணெய். இதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மீனை மஞ்சள் தூளும் எலுமிச்சம்பழ சாறு உப்பு போட்டு நம்ம பெரட்டி ஒரு அரை மணி நேரம் வச்சுருவோம். ஒரு கிலோ கொடுவா மீன் இது, செனையோட மண்டையோட எல்லாத்துக்கும் இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு இது செமி ஃப்ரை அரை வேக்காடு எண்ணெயில் பொரித்து எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம குழம்புல போட போகிறோம். தனி ருசியாக இருக்கும். அதுக்காக நம்ம அந்த கொச்சை வாசனைன்னு சொல்லுவாங்கள்ல, மீனுடைய கொச்சை வாசனை போகிறதுக்காக எலுமிச்சம்பழமும் உப்பும் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லா இடத்தும் படுற மாதிரி போட்டுங்க. இந்த மீனுக்கு தேவையான உப்பு, தூள் உப்பு இப்போதைக்கு இதுக்கு தேவையான பார்த்து போட்டுங்க, அதிகம் போட்டுறாதீங்க. இப்போதைக்கு தேவையான உப்பு போட்டிருக்கோம். இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா பிரட்டிடுங்க.
மஞ்சள் தூளும் உப்பு, லெமன் ஜூஸ், எலுமிச்சம்பழம் போட்டு பிரட்டி வச்சுட்டோம். இதை அப்படியே ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊறட்டும், ஒரு வாரமாக வச்சுருவோம். மீனை உப்பு போட்டு எலுமிச்சம்பழம் போட்டு மஞ்சள் தூள் போட்டு பிரட்டி ஓரம் வச்சுட்டோம். இப்போ அடுத்தது கொஞ்சம் மிக்சியில் அரைக்க வேண்டிய பொருட்களை சேர்த்துக்கிடுவோம். ஒரு ஆறு ஏழு எட்டு பல் பூண்டு உரிச்சது, அதே மாதிரி ஒரு சின்ன துண்டு இஞ்சி. ஒரு கிலோ மீன் நம்ம போடுறோம். ஒரு நீட்டமான துண்டு இஞ்சி, ரெண்டு துண்டு இஞ்சியை நறுக்கி அதையும் இதை சேர்த்துக்கிடுவோம். ஒரு மூணு நாலு பச்சை மிளகா அதையும் இதில் சேர்த்துக்கிடுவோம். அதாவது வெண்கடுகுன்னு சொல்லுவாங்க. வெண்கடுகுன்னா நம்ம கடுகுலேயே வெள்ளையாக இருக்கும். வெண்கடுகு எல்லா கடையிலையும் கிடைக்கும். நீங்கள் வெண்கடுகுன்னு கேட்டால் கொடுப்பாங்க. இது ஒரு தனி சுவை, தனி ருசி கொடுக்கும். அதுக்காக இந்த கெ இது கிடைக்கலன்னு வச்சுங்க, நம்ம சாதா கடுகுல ஒரு ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. அரை முடி தேங்காய் பத்தை, தேங்காவை உடச்சி பத்தையாக சீச்சு வச்சுருக்கோம். இது ஒரு அரை முடி இதை சேர்த்துக்குருவோம். இதுலேயே இந்த பாருங்கள், கொத்தமல்லி இலை தனியாக வச்சுருக்கான், இலைய தனியாக இருக்குது. அது கீழே உள்ள காம்பு, இலையை பறிச்சு பறித்து எடுத்துட்டு அதில் உள்ள இந்த காம்பு பாருங்கள், வெறும் காம்பு, காம்பை நல்ல காம்பு, அது ஒரு கைப்பிடி இதிலே சேர்த்துக்கிடுவோம். கீரை வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கீரை கூட சேர்த்துங்க, ஒரு கைப்பிடி சேர்த்துக்கிறோம். இதை நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டோம். ஒரு வானொலி வச்சுக்கிடுவோம். தீயை மிதமான தீயில் வச்சுக்குங்க, மீடியத்தில் வச்சுக்குங்க. சட்டி காயட்டும். சட்டி காஞ்சிருச்சு, வானொலி காஞ்சிருச்சு. இப்போ இதில் ஒரு சும்மா ஒரு ஒரு நூறு எம்எல் இந்த எண்ணெய் பொரிச்சிட்டு திருப்பி நம்ம குழம்புக்கு இதை யூஸ் பண்ணிக்கிடுவோம். அதனால் ஒரு நூறு எம்எல் லைட்டாக செமி ஃப்ரை பண்ண போகிறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம மஞ்சள், எலுமிச்சம்பழத்தூள், உப்பு போட்டு பரட்டி வச்சோம் பார்த்தீங்களா, அது அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஒன்று ஒன்றா போட்டு செமி ஃப்ரை சும்மா ஒரு ஐம்பது பர்சன்ட்டு வெந்தால் போதும். எப்படி எப்படி பரட்டி பரட்டி பொரிச்சு எடுத்துக்குவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த சைடு, ரெண்டு நிமிஷம் அந்த சைடு பரட்டி பரட்டி வேக வச்சுக்கிறோம்.
ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இந்த இந்த அளவுக்கு வெந்தால் போதும். ஏன்னா திருப்பி நம்ம குழம்புல போட்டு அந்த மசாலாவை இந்த மீன் வெந்த உடனே உள்ளே உள்வாங்கணும், அப்சர்வ் பண்ணணும் அந்த மசாலாவுக்கு. இப்போதைக்கு மீன் நம்ம ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வேகிற அளவுக்கு லைட்டாக அரை வேக்காடுன்னு சொல்லுவாங்க. அந்த அரை வேக்காடு வேக வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கிடுவோம். ஏன்னா மீதி அரை வேக்காடு மசாலா குடிச்சு வேகணும். இது ஏன் இப்படி நம்ம பண்ணுறோன்னா மீன் குழையாது, களையாது, அப்படியே கெட்டியாக அப்படியே முழுசாக இருக்கும். அதுக்காகத்தான் நம்ம செமி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம எடுத்துருவோம். அதே மாதிரி எல்லா மீனையும் பொரித்து செமி ஃப்ரை பண்ணி ஒரு அஞ்சு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம், மொத்தத்தில் ஒரு நாலு நிமிஷம், இந்த பக்கம் ரெண்டு நிமிஷம் அந்த பக்கம் ரெண்டு நிமிஷம் போட்டு பொரித்து எடுத்துருவோம். நம்ம மீன் குழம்பு மண் பாத்திரத்தில், மண் பானைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மண் பாத்திரத்தில் வைக்க போகிறோம். ஏன்னா ருசி நல்லாயிருக்கும், சூடும் ரொம்ப நேரம் நிற்கும், குழம்பும் தனி ருசியாக இருக்கும். ஒரு மண் பாத்திரம் இருந்தால் வைங்க, இல்லைன்னா நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற எண்ணெய் வேணால் ஏதாவது ஒரு கடாயில் நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த சட்டி மீன் குழம்பு வைக்க போகிறோம். இந்த குழம்பு சட்டி சூடாயிடுச்சு. நம்ம பொரிச்சோம் பார்த்தீங்களா எண்ணெய், அந்த பொரிச்ச எண்ணெயை இதில் ஊற்றிக்கிறோம். ஒரு கிலோவுக்கு நூற்றி ஐம்பது எம்எல் எண்ணெய். அந்த எண்ணெய் பத்தாது, அதனால் இன்னும் கொஞ்சம் நான் ஊற்றுறேன். நூற்றி ஐம்பது எம்எல் எண்ணெய். எண்ணெய் காஞ்சிருச்சு பாருங்க. சும்மா கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் இருக்கும் வெந்தயம் தாளிப்புக்கு போடுறோம். அது மாதிரி ஒரு சின்ன கைப்பிடி சோம்பு அதுவும் இதில் போடுறோம், வெடிப்புக்காக, வாசனைக்காக. கொஞ்சம் ஜீரகம் பொரிச்சு வாசனை நல்லா இருக்கும். ஜீரகம், சோம்பு, வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்தால் ஒரு தனி வாசனை வரும். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வெடித்து வந்துருச்சு. ஒரு மீடியம் சைஸு வெங்காயம், மூணு வெங்காயம். வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆகணுன்ட்டு அவசியம் இல்லை. சும்மா அந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கள்ல, டிரான்ஸ்பரண்ட் கலருண்டு கண்ணாடி பதம், இந்த இந்த அளவுக்கு வெந்தால் போதுமானது. இப்போ நம்ம ஒரு ஒரு மசாலாவாக சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு நல்ல டீஸ்பூனில் ரெண்டு டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் போடுறோம். நல்லா கலர் வரும், உரப்பு கம்மியாக இருக்கும். ஏன்னா நம்ம பச்சை மிளகா போட போகிறோம், அதனால் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், உரப்பு கம்மியாக இருக்கும், கலர் நல்லா கொடுக்கும். அந்த வெங்காயத்தோடு சேர்ந்து வதங்கி வரட்டும். தீயை மிளகாத்தூள் மசாலாத்தூள் சேர்க்கும்போது தீயை கம்மி பண்ணிடுங்க. ஒரு மீடியம் சைஸில் மூணு தக்காளி அதை சேர்த்துருவோம். இந்த தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். ஏற்கனவே மீனில் நம்ம உப்பு பரட்டியிருக்கோம். இதில் நம்ம தக்காளி நல்லா மசிஞ்சு வர்றதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். ஒரு அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். வாய் லேசாக கீறி விட்ருக்கோம். ஏற்கனவே பச்சை மிளகா நம்ம பேஸ்ட் அரைச்சிருக்கோம் பாருங்கள். தேங்காய், இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, பச்சை மிளகா எல்லாம் அதோட அதுலேயும் ஒரு நாலு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உரப்பு பார்த்து போட்டுக்குங்க. இந்த வாசனைக்காக அந்த பச்சை மிளகா தனி ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்காக ஒரு நாலு அஞ்சு பச்சை மிளகா அதில் சேர்த்துக்கிறேன். பாய் வீட்டு மீன் மசாலா. நம்ம மசாலா எட்டு வகையான மசாலா போட்டிருக்கோம். பிரியாணி மசாலா, மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, கரம் மசாலா, குழம்பு மசாலா, மீன் மசாலா, சாம்பார் மசாலா, சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, தனி மிளகாத்தூள், தனி மஞ்சள் தூள், ஜீரகத்தூள், பெ பெப்பர் மிளகுத்தூள்னு தனித்தனியாக நம்ம செஞ்சுருக்கோம். எல்லாமே இருக்குது. தனியாக தூள் இருக்குது, எல்லாமே தனித்தனியாக போட்டிருக்கோம். அந்த பாய் வீட்டு மீன் மசாலா, குழம்பு மசாலான்னு அதேமாதிரி மீன் மசாலா. அந்த மசாலா தூளில் பாருங்கள், ஒரு கிலோ மீன் நம்ம சேர்க்கறதுனால இந்த கரண்டியில் ஒரு ஃபுல்லாக ஒரே ஒரு ஃபுல் ஸ்பூனு, அரை அரை ஸ்பூனாக நான் போடுறேன். ஃபுல் ஸ்பூன் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஒன்று போட்டால் போதும். மீன் குழம்பு மசாலா. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு திரண்டு மேலே வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தேங்காய், கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா எல்லாம் நம்ம போட்டு அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டு அதில் சேர்த்துருவோம். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு நல்லா மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விட போகிறோம். அதனால் மூடி போட்டு மூடுறதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி வச்சுருவோம்.
இப்போ நல்லா கொதிச்சு வருது. தீயை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்தனால கையில் தெறிக்கும், அதனால் கொஞ்சம் தீயை கம்மி பண்ணிக்கோங்க. கொதிச்சுக்கிட்டே இருக்குது. இதை கொதித்து நல்லா பச்சை வாசனை, மசாலாவுடைய பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ ஒரு பாருங்க, எலுமிச்சம்பழ சைஸு புளி கரைச்ச தண்ணி, புளி தண்ணி சேர்க்குறோம். கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கோம், அதனால் சேர்க்குறோம், அப்படியே சேர்த்துக்கிறோம். கஸ்தூரி மேத்தி, வெந்தயக்கீரை இப்படி ஒரு கையில் இந்த பாருங்க, சும்மா இந்த கொஞ்சம் எடுத்திருக்கேன். கஸ்தூரி நல்ல ஒரு குழம்புக்கு தனி ஒரு சுவையும் ஒரு வாசனையும் கொடுக்கும் வெந்தயக்கீரை. அதான் கஸ்தூரி மேத்தி வெந்தயக்கீரை எல்லா கடையிலையும் கிடைக்கும். அது நல்லா அப்படியே கசக்கி பாருங்கள், அப்படி நல்லா பொடியாக உதிர்ந்துடும். கசக்கிட்டு இதை உதுத்து இதை போட்டுருங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். புளி ஊற்றிருக்கோம், நல்லா கொதிக்கட்டும். இந்த டைமில் கொஞ்சம் உப்பை செக் பண்ணிக்கோங்க. உப்பு எப்படி இருக்குது, யார் யார் அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பை செக் பண்ணி இந்த டைமில் உப்பு போட்டுக்குங்க. இப்போ மசாலா நல்லா கொதித்து நம்ம போட்ட எல்லா மசாலாவுடைய பச்சை வாடை போயிடுச்சு. அருமையான மீன் குழம்புடைய வாசனை, அந்த மசாலாவுடைய வாசனை போய் நல்லா வெந்ததுடைய வாசனை தனி அரோமாவோடு வருது. இப்போ நம்ம பாருங்கள், இந்த கொடுவா மீனுடைய மண்டை, அதை நம்ம பொரிக்கலை, மற்றது தான் பொரித்தோம், இதை பொரிக்கலை. நம்ம செமி வேக்காடு அரை வேக்காடு பொரிச்சு எடுத்தது. மற்ற மீனெல்லாம் இதெல்லாம் நம்ம பொரிச்சு எடுத்துக்கிட்டோம். இதை நம்ம பொரிக்கலை, டைரெக்டாக மண்டையை ஃபஸ்ட்டு போட்டுருவோம். இந்த மீனுடைய வாடை ஜூஸு எல்லாம் இறங்கட்டும். மீன் மண்டை சேர்த்துருக்கான். ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். அப்படியே மூடி வைப்போம். இப்போ நம்ம மண்டை போட்டு பத்து நிமிஷம் நல்லா அது மசாலாலே வேக விட்டோம். இப்போ லாஸ்ட்டாக இந்த பாருங்க, இப்போ நம்ம அரை வேக்காடு ஃபிஃப்டி பர்சன்ட் வேக வச்சுருக்கோம்ல இந்த மீனை, இதுக்கு மேலே ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. இது அந்த சூட்லேயே இந்த மண் சட்டி இதுலேயே வெந்துடும். அப்படியே நம்ம போடணுன்னா மீனை போட்டுருவோம். மீனை போட்டால் ரொம்ப கிளறக்கூடாது, மெதுவாக அப்படி லைட்டாக அப்படி ஒரு லைட்டாக ஒரு சுற்று சுற்றி அப்படியே விட்டுட்டு அடியில் ரொம்ப அப்படி கிளறாமல் லைட்டாக அப்படியே ஒரு சுற்று சுற்று அப்படி சுற்றி விட்டுறணும். அப்படியே சுற்றி விட்டுட்டு தீயை சிம்மில் வச்சுருக்கோம். அப்படியே மேலே அப்படியே விட்டுருவோம். ஒரு சிம்மிலே ஒரு ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் அப்படியே சிம்மிலே இருக்கட்டும். வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த கொத்தமல்லியை நல்லா, ஏன்னா நம்ம கொத்தமல்லி பேஸ்ட்லேயே அரைச்சிருக்கோம். இது சும்மா ஒரு வாசனைக்காக லாஸ்ட்டாக கொஞ்சோன்னு தூவிக்குங்க.
தூவி அப்படியே மூடி வச்சுருவோம். பத்து நிமிஷம் அந்த சிம்மிலேயே அப்படியே இருக்கட்டும். சிம்மு தான் வச்சுருக்கேன், ரொம்ப மீடியம் தீயை ரொம்ப மினிமமாக சிம்மில் வச்சுருக்கேன். ஆக லாஸ்ட்டில் அப்படியே மூடி அந்த மண்சட்டி சூடு நல்லா வாங்கியிருக்கும். அந்த மண்சட்டி சூடு சட்டுன்னு உடனே அடங்காது. நம்ம தீயை குறைச்சாலும் கூட அது கொதிக்கும். அது மாதிரி அப்படியே ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடியே இருக்கட்டும். அருமையான கொடுவா மீனுடைய மீன் குழம்பு வித்தியாசமான முறையில் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பார்ப்போம். ரொம்ப அருமையான, ரொம்ப வித்தியாசமான, ரொம்ப எளிமையான, அதிக சுவையோட கூடிய கொடுவா மீன் குழம்பு மண்சட்டியில் செஞ்சுருக்கோம். உங்கள்கிட்ட இருந்தால் மண்சட்டியில் செய்யுங்க, இல்லை நார்மலான உங்கள் குழம்பாக்குற பாத்திரத்திலே செய்யுங்க. பிரமாதமாக வேறு ஒரு ருசி, வேறு ஒரு மெத்தட் இது. அருமையாக இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். செஞ்சு குழந்தைங்களை உரப்பு இருக்காது, உரப்பு கம்மியாக இருக்கும். இந்த வாசனையும் அந்த கஸ்தூரி மேத்தி போட்டோம் பார்த்தீங்களா, அதனுடைய வெந்தய கீரை அதெல்லாம் ஒரு வாசனை தனியாக கொடுக்கும், அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.